எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் கொஞ்சம் வித்தியாசமான செய்முறையில் Sarkarai Pongal எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். என்ன இதில் ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பாசிப்பருப்பு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம Sarkarai Pongal செய்கிறப்ப நம்ம ஒவ்வொரு முறையும் Sarkarai Pongal கையில் எடுத்து சாப்பிட்றப்ப அந்த மணம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செய்முறையில் இந்த Sarkarai Pongal எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Sarkarai Pongal செய்யறதுக்கு ஒரு சின்ன கப்பால் ஒரு கப்பு நான் பாசி பருப்பு எடுத்துட்டுருக்கேன். டேபிள் ஸ்பூனில் பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன். அதே கப்பால் ரெண்டு கப்புக்கு அரிசி எடுத்திருக்கேன். அந்த அரிசி பார்த்திங்கன்னா ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. Sarkarai Pongal ஆகட்டும் எந்த ஒரு நெய்வேத்தியம் செய்கிறதுக்கும். இப்போ முதல்ல நம்ம பாசி பருப்பை வெறும் வாணலியில் நல்லா நிறம் மாறுற வரைக்கும் வறுத்துக்கணுங்க. பொதுவாக Sarkarai Pongal அப்படின்னு பார்த்தா நிறைய விதங்களில் செய்யலாம். ஒரு கப்பு பாசி பருப்புனா ஒரு கப்பு அரிசி. அது சர்க்கரை பொங்கலோ வெண்பொங்கலோ எப்படி செஞ்சாலும் இந்த அளவுகளில் தான் பொதுவாக நம்ம செய்வோம். இதில் கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் பாலும் கலந்து செய்கிறப்ப தை மாத பொங்கலுக்கு அது மாதிரி செய்யலாங்க. இதே அரிசியும் பருப்பும் சம அளவு எடுத்து முழுக்க நம்ம பால்லே வேக வச்சு வெல்லம் சேர்த்தா அது akkara adisel அப்படிம்போம். அந்த மாதிரி ஒரு ஒரு விதம் செய்முறை வேறுபடும். இப்போ நான் செஞ்சு காமிக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பங்கு பாசி பருப்புனா ரெண்டு பங்கு அரிசி எடுத்திருக்கேன். இந்த பாசி பருப்பை நல்லா நிறம் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்து கொடுங்க. இந்த மாதிரி நிறம் மாறின அந்த பாசி பருப்பையும் அரிசியும் ரொம்ப குழையாமல் வேக வைக்கணும். அந்த மாதிரி வேக வச்சதை வெள்ளை கரைசலில் நிதானமாக வேக விடணும். நம்ம சூடு ஆறினப்புறம் எடுத்து சாப்பிட்டாலே அப்படி முத்து முத்தாக அந்த பாசி பருப்பு அரிசியும் தெரியணும். எந்த அளவுக்கு நல்லா சிகப்பாக நிறம் மாறுற வரைக்கும் வறுத்துருக்கேன் பாருங்கள். இது கூட அரிசியும் சேர்த்துட்டேன். இது எல்லாத்தையுமே அளந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அளந்து நம்ம எடுத்துட்டா இதுக்கு தேவையான தண்ணி, இதுக்கு தேவையான வெல்லம் எல்லாமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப்பு, அதாவது இரநூறு எம்எல் டம்ளரில் பாசிப்பருப்பு அரிசியை சேர்த்து நல்லா ரெண்டு முறை தண்ணியில் அலம்பிட்டு நான் ரெண்டரை கப்பு தண்ணி விடுறேன். அளவுக்கு அதிகமாக தண்ணி விட்டோம்னா குழஞ்சிடும். நீங்கள் ரெண்டே கால் கப்பு தண்ணி விட்டால் கூட போதும். இப்போ நான் குக்கரில் வேக வைக்கிறேன். நீங்கள் ஓப்பன் குக்கிங்கில் கூட அப்பப்போ பார்த்து செக் பண்ணி அரிசியும் பாசிப்பருப்பும் குழையாமல் வேக வைக்கணும். ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வெந்தால் போதுங்க. இப்போ நான் குக்கரில் வைக்கிறேன். ரெண்டு விசிலுக்கு மேலே நம்ம வேக வச்சு எடுக்கக்கூடாதுங்க. ஒரு விசில் நீங்கள் கூட விட்டுட்டாலும் குழஞ்சி போயிடும். இந்த மாதிரி வேக வைக்கிறப்ப ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன். எதுக்காக நெய் சேர்க்குறோம் அப்படின்னா சாதம் வெந்ததுக்கப்புறம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் குழையாமல் உதிரு உதிராக இருக்கும். ரெண்டே விசில் இதை வேக வச்சு எடுக்கிறதுக்குள்ளே நம்ம வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணிப்போம். எந்த டம்ளரில் அரிசியும் பருப்பும் அளந்தோமோ அதே டம்ளரில் ஒன்றரை டம்ளர் நல்லா பாகு வெல்லம் பொடிச்சு அளந்துக்கிறேன். மீதி அரை டம்ளர் வந்து நான் கல்கண்டு சேர்க்குறேன். கல்கண்டு இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ரெண்டு டம்ளர் பொடிச்ச வெல்லத்தை ஒரு வாணலிலேயோ பாத்திரத்துலேயோ சேர்த்துட்டு இதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்க்கணும். இது நீர்க்க அந்த வெள்ளை கரைசல் இருந்தால் தான் அந்த வெந்த சாதத்தை திரும்பவும் இந்த வெள்ளை கரைசலோட நிதானமாக வேக வைக்கிறப்ப அந்த அரிசி பாசிப்பருப்பு நல்லா வெள்ளை கரைசல்லாம் அப்சர்வ் பண்ணி சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும், குழையாமல் இருக்கும். பொதுவாகவே நீங்கள் வெள்ளை கரைசலில் வேக வச்சு எடுத்தாலே சட்டுன்னு உங்களுக்கு குழஞ்சி போகாமல் இருக்கும். வெள்ளை கரைசல் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டி நல்லா அடிகனமான ஒரு பாயச உருளியில் மாற்றிருக்கேன். இப்போ வெந்த அந்த அரிசி பாசிப்பருப்பு பாருங்கள், குழையக்கூடாது, கரண்டியால் மசிக்கக்கூடாது. இந்த மாதிரி சூடாக இருக்கிறப்பயே இந்த சூடான வெள்ளை கரைசலை சேர்த்துட்டோம் அப்படின்னா இதுக்கு மேலே சாதம் வேகிறப்பையும் உங்களுக்கு குழையாமல் இருக்கும். அதனால் ரெண்டே கால் கப்பு தண்ணி விட்டால் போதும். ரெண்டரை கப்பு கூட கொஞ்சம் ஜாஸ்தின்னு எனக்கு தோணுச்சு. இது கிட்டத்தட்ட இந்த வெள்ளை கரைசலில் நிதானமாக கொதித்து நல்லா சேர்ந்து வரத்துக்கு பார்த்திங்கன்னா இருபது நிமிஷம் குறையாமல் ஆகும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அடிகனமான பாத்திரம் வச்சு நிதானமான தீயில் சிம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்தால் தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கரண்டியால் கிளறி விட்டுட்டே இருக்கணும். வெள்ளை கரைசலில் இந்த வெந்த சாதத்தை போட்டோன்னே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெள்ளை வெள்ளையாக அந்த அரிசி பருப்பு எல்லாம் தெரியுது பார்த்திங்களா. ஒரு பத்து நிமிஷம் கழித்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா உங்களுக்கு அந்த அரிசி அதாவது சாதம் நல்லா நிறம் மாறி இருக்குது, வெள்ளத்தை முழுக்க அப்சர்வ் பண்ணியிருக்கு. கொஞ்சம் பாருங்கள், அந்த வெள்ளை கரைசல் லிக்யூடாக தெரியுது இல்லையா, இதெல்லாம் சேர்ந்து வரணும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த நிறம் நல்லா மாறி இருக்கும். உங்களுக்கு வெள்ளை கரைசல் தண்ணியாக நிற்காது. அரிசியோட அதாவது சாதத்தோடு நல்லா சேர்ந்துண்ட மாதிரி வந்ததுக்கப்புறம் அடுப்புலேருந்து இறக்கிட்டு வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ரெண்டு பிஞ்ச் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிறேன். ஜாதிக்காய் இருந்தால் தாராளமாக ஒன்றுலேருந்து ரெண்டு பிஞ்ச் நம்ம துருவி ஜாதிக்காவை போட்டுக்கலாம். அடுத்தது முந்திரியும் தேங்காவும் வறுக்க போகிறோம். எந்த கப்பில் நம்ம பாசிப்பருப்பு அளந்தோமோ அந்த கப்பால் முக்கால் கப் அளவுக்கு நெய் எடுத்துட்டு ஒரு பத்து முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்துட்டு நான் இன்றைக்கி கொப்பரை தேங்காய் சேர்க்குறேங்க. கொப்பரை தேங்காய் சேர்த்து நம்ம அந்த சர்க்கரை பொங்கலோடு சேர்க்குறப்ப ஓரளவுக்கு அந்த சர்க்கரை பொங்கலில் பிசு பிசுன்னு அந்த வெள்ளைப்பாகு இருக்கிறப்ப இந்த தேங்காய் என்ன பண்ணும், நல்லா அந்த வெல்லத்தை எடுத்துக்கும். உங்களுக்கு எத்தனை நேரம் ஆனாலும் கெட்டும் போகாது, நல்லா உதிர் உதிராக இருக்கும் இந்த Sarkarai Pongal, மணமாக இருக்கும். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் தான் இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அதிகமாக நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய், முந்திரி பருப்பு, நெய்யெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு திரும்பவும் உங்களுக்கு இந்த Sarkarai Pongal எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். மேலேயும் கொஞ்சம் நெய் விட்டுருந்தேங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இப்போ திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். கரண்டியால் எடுக்கிறப்ப அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு பச்சடி கரண்டி அளவுக்கு நீங்கள் ஒரு பிரசாதமாக இந்த Sarkarai Pongal கொடுத்தாலே அதை சாப்பிட்றப்ப அவ்வளோ நல்லாயிருக்குங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னே நீங்களும் இந்த மாதிரி ஒரு Sarkarai Pongal நல்லா பாசிப்பருப்பு வாசனையோடு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.